மேற்பின்னது உலகு, அதனால் உழந்தும் உழவே தலை. ரைட், இது பசுந்தீவனம் சீரீஸ் ஒன்று நாங்கள் போட்டிருக்கிறோம், பிளேலிஸ்ட் பார்த்துருப்பீங்க. ரைட், பசுந்தீவனம் இதுவும் ஒரு பசுந்தீவனம். இதை சொல்றது இதில் பழத்தை பார்த்தா மசுக்குட்டி மாதிரி இருக்கும், அதனால மசுக்குட்டி பழம் தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் இதில் பேர் mulberry. mulberry என்று சொல்றது அந்த பிளாக்பெரி மாதிரி தான் அதில் பழ இதில் பழமும் இருக்கும். மல்பெரின்னு சொல்லி கிரேப்ஸ் மாதிரி கருப்பு கலராக இருக்கும். நசிச்சு இந்த அளவு தான் இருக்கும் பழம், ஒரு இந்த அளவில் தான் இருக்கும். ஆனால் நசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் அதில் சாறு வரும், கிரேப் மாதிரி வரும். சரியா? இது பாவிக்கிறது, இது ஒரு பசுந்தீவனம். பட்டுப்பூச்சி பட்டுப்புழு வளர்ப்புக்கு பாவிக்கக்கூடிய ஒரு மரத்தீவனம் தான் இது. சரி, இது ஆடு மாடு முயல் போன்ற எல்லாத்துக்கும் பா வழங்கலாம். இதை நாம இதுவும் ஒரு பால் உள்ள இதில் இலையை உடைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். இதில் இலையை உடைச்சிங்கன்னு சொன்னால் இதுலேருந்து பால் வரும், தெரியுதா? இதுல இருந்து பால் வரும். அதாவது பால் வருதுன்னு சொன்னால் இதில் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது, அதாவது நுண்போசனை மூலகங்கள் கூடுதலாக இருக்கும். அப்போ போஷணைங்கிறத பொறுத்தவரையில், அதாவது ஊட்டச்சத்துக்களை பொறுத்தவரையில் நுண்போஷண மூலகங்கள் இதில் கூடுதலாக கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இது பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ணுற இதை நட்டுறது நட்டு வளர்க்குறதெல்லாம் பெரிய கஷ்டமான விஷயம் இல்லை. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு சின்ன என் தோட்டத்துக்கு ஒரு சின்ன வேலி ஒன்று அடைச்சிருக்கேன். சரி, அந்த வேலியில் வேலியில் இந்த செடியை இந்த மரத்தை நட்டு வளர்த்துருக்கிறேன். இந்த தடியை வெட்டி இந்த இடத்துல ஊண்டி விட்டால் சரி, அது தன்பாட்டில் வளர்ந்து வரும். ரைட், இதை எப்படி வெட்டி ஊன்றங்கிறது நீங்கள் பார்க்கத்தானே வேணும், பார்த்தா நல்லதானே. இது ஆடுகளுக்கு ஆடுகளுக்கு உணவூட்டலுக்கு பிரியோசனமாக இருக்கும், முயலுக்கும். ஏன்னு சொன்னால் ஆடுகளுக்கு உணவூட்டுற நேரம் புல்லுகளை விட இப்படியான செடிகளை ஆடுகள் விரும்பி சாப்பிட்றது கூட ஆடு. மற்றது முயலுக்கும் இதை உணவூட்டுறதுக்கு பயன்படுத்தலாம். ஆடு முயல் அதுகள் வளர்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் இதை எங்கேயாவது தேடி உங்களோட தோட்டத்தில் நடுங்க. வேலி மாதிரி நடலாம். உங்களுக்கு நடுறதுக்கு வேணும்னு சொன்னால் இப்படி ஃபுல்லாகவே ஒரு ஏரியாவில் நட போகிறீங்கன்னு சொன்னால் லைனுக்கு லைன் லைனாக வருஷ வரிசையாக நட்டிங்கன்னு சொன்னால் ஒரு மூன்றடி இடைவெளிக்கு ஒரு வரிசையில் நட்டிங்கன்னு போனீங்கன்னா காணும். ஒரு ஒரு தடி ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் இடையில அரை அடி இடைவெளி விட்டீங்கன்னா காணும். அதாவது ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் இடைவெளி விட்டு நட்டினீங்கன்னா காணும். இதை நீங்கள் வேலியாகவும் பயன்படுத்தலாம். அதே நேரம் இந்த மட்டத்தில் நாங்கள் வளமையாக இந்த மட்டத்தில் வெட்டி மெயின்டைன் பண்ணுறதுனால அது இந்த கணக்கிலேயே வளர்ந்துட்டு இருக்கு. ரைட், இது கீழே இருந்து கொண்டு வளர்ந்துருக்குது. சரி, இப்போ இதை நட்டுறதுக்கு என்ன மாதிரி வெட்டி நட்ட போகிறோம்ன்றதை பார்ப்போம். சரியா? இந்த இதில் இந்த தடி இருக்கு, இந்த தடி பைப்பு இருக்கு. அதில் நாங்கள் இதுக்கு என்ன செய்யிருக்கிறோம்னு சொன்னால் இந்த பைப் ஒன்று வச்சிருக்கிறோம். பைப்பில் ஓட்டை போட்டிருக்கு, சின்ன சின்ன ஓட்டை போட்டிருக்கு. ஓட்டை கீழ் பக்கத்தால் இருக்குது, அதனால ஓட்டை தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு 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 அடிக்கு ஒன்று மாதிரி இப்படி ஓட்டைகள் போட்டிருக்கிறோம். அப்போ எங்களுக்கு தண்ணி கொஞ்சம் தட்டுப்பாடான ஈரழிப்பு குறைவான காலத்தில் இந்த பைப்பால் தண்ணியை விடுவோம். அது அந்த அதில் போகிற தண்ணி அதுக்கு வளர்றதுக்கு போதுமானதாக இருக்கும். சரியா? இப்போ இதில் காய் பார்க்கலாம், வாங்க பார்ப்போம். அதில் இந்த இருக்குது இந்த காய், மல்பரியில காய். நான் சொன்ன மசுக்குட்டி பழம்னு சொல்லி மசுக்குட்டி மாதிரி இருக்குமென்னு சொல்லி இந்த இது இதாக இருக்கும். இது காய் தான். இது முதல் பச்சை கலராக இருக்கும், பிறகு இப்படி ஒரேஞ்ச் கலர் அடித்து வரும், பிறகு கருப்பு கலரில் வரும். சரியா? இது இப்போ காய் தான். இது பழுத்துன்னு சொன்னால் கருப்பு கலரில், வடிவான கருப்பு கலரில் வரக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? இப்போ இந்த தடியை நடுறது என்ன மாதிரி என்றதை சும்மா இருக்கா பார்ப்போம். இதில் நடுறதுல பெரிய ஒரு விஷயம் இல்லை. இந்த இதெல்லாம் ஏற்கனவே நட்டது தான். இது வேலி ஒன்று, வேலி அந்த வேலியில தொடர்ச்சி அதை வச்சுருக்கோம். இது ஏற்கனவே நட்டது தான். இந்த மலைகள் ஈரடுப்புக்குள்ளே நட்டு விட்டோம்னு சொன்னால் சும்மா தன்பாட்டில் தானாகவே வளர்ந்து வந்துடும். நாம் ஒன்றும் செய்ய தேவையில்லை. ஏன்னு சொன்னால் இது ஒரு பால் செடிங்கிறதுனால காஞ்சி போகிற தன்மைகள் குறைவாக இருக்கும். சரியா? அதனால சும்மா நட்டு விட்டோம்னு சொன்னாலே அது வளர்ந்து வந்துடும். ஒரு லேசான ஒரு முறை தான் இந்த இதை நாம் தோட்டத்தில் தோட்டமாக செய்கிறது, பராமரிக்கிறது. உங்களுக்கு தோட்டமாக நீங்கள் ஆடு மாடு வளர்க்குற இப்படியான வேலைகள் செய்கிற ஆட்களாக இருந்தால் நீங்கள் எங்கேயாவது இந்த தடையை கிடைச்சா கொண்டு வந்து ஒன்று ரெண்டை வச்சு விடுங்க. சின்ன பிள்ளைகள் இந்த பழத்தை விரும்பி சாப்பிடுவாங்க, அதுக்கும் பிரயோசனமாக இருக்கும். ஒன்று ரெண்டு தடி இருந்தாலே காணும். அதுக்கு பிறகு நீங்கள் இந்த அளவு தடி, அதாவது ஒரு அரை அடி வரக்கூடிய மாதிரி தடியை நீங்கள் வெட்டி நட்டிங்கன்றாலும் அதுல இருந்து உங்களுக்கு செடி வளர்ந்து வரும், ஒரு பிரச்சனையும் இல்லை. இதில் எப்படியும் ஒரு ஒரு தொண்ணூறு வீதத்துக்கிட்ட இதில் வளர்த்துறன்னு இருக்கும். நீங்கள் இப்படி நட்டிட்டு இதை பிடிச்சி ஒரு சணலோ இல்லாட்டி என்னத்தாலேயோ இப்படி நேர நேரம் பிடிச்சி கட்டி கட்டி விட்டீங்கன்னு சொன்னால் நீட்டான ஒரு வேலியாக உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் இந்த பசங்க இந்த இதுவும் அப்படி நட்டுன ஒரு தடி தான். இந்த தடியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இது வளர்ந்துட்டு. இப்போ தேவைன்னு சொன்னால் இந்த மட்டத்துக்கு வெட்டி எடுத்துட்டு கூட திரும்ப அதிலிருந்து நிறைய கிளைகள் வரக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இது இந்த அளவு மட்டும் இல்லை, இது பெரிய மொத்தமாக ஒரு ஒரு இந்த அளவு மொத்தம் வரைக்கும் பெரிய மரம் மாதிரி வரும். நீங்கள் அதில் பார்த்துருப்பீங்க, பெரிய மரம் மாதிரி இது வளர்ந்து வரக்கூடியது தான். அந்த மரம் தான் இதுதான் அந்த மரம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மொத்தம் தெரியும் பாருங்க, இவ்வளவு மொத்தமாக பெரிய மரமாக வளரக்கூடிய, அதனால் நீங்கள் வேலிகளில் வைக்கலாம். ஆனால் வேலியில் வைக்க, வெளியில் உள்ள வேலியில் வச்சிங்கன்னு சொன்னால் வேலியில் மாடு வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் உள்வேலிகளில் வச்சு பராமரிக்கலாம். அல்லது உயரமாக வச்சிங்கன்னு சொன்னால் வெளி வேலிகளை இதை வச்சு பராமரிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரியா? இது mulberry மசுக்குட்டி பழம்னு சொல்கிறது, பசுந்தீவனம் பயன்படுத்துறது முயல் ஆடுகளுக்கு நல்ல நல்ல ஒரு தீவனமாக இருக்கும் இது. சரி, நன்றி, வணக்கம்.